நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம வேலுவை போட்டு நம்ம எழில் வந்து அடி வெளு வெளுன்னு வெளுத்து விட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்து நம்ம அந்த வேலு இருக்கார்ல, வேலு வந்து அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து கேட்காரு, ஏ அது யாரோட காரியா, அந்த காரில் தான் சுடர் வந்து போகிறா, அவங்களோட டீட்டெயிலாம் எனக்கு வேணுமையா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர்கிட்ட கேட்காரு. அவர் வந்து உண்மையை சொல்லிடுறாரு. சார் அது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டரோட கார் தான் சார், அவர் டாக்டர் கூட அந்த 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 ஹாஸ்பிட்டல் கூட இங்கே பக்கத்தில் தான் சார் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே ஹாஸ்பிட்டலோட அட்ரஸ் குடியா அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸை வாங்கிட்டு அங்கே போயிடுறாரு. ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாரு நம்ம வேலு. போயிட்டு அங்கே போய் தேடி பார்த்துக்கிட்டு இருக்காரு. சுடர் இங்கே இருக்காளா அங்கே இருக்காளா அப்படிங்கிற மாதிரி தேடி பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஆனால் தற்செயலாக வந்து சுடர் வந்து நம்ம வேலுக்கு எதுக்கே வந்துடுறாங்க. ஐயையோ மாமா அப்படிங்கிறாங்க. ஏ சுடர் நில்லு, ஓடாத ஓடாத அப்படின்னு விரட்டிக்கிட்டே போகிறாரு வேலு. ஆனால் சுடர் வந்து அங்கிட்டிருந்து இறங்கி ஓடுற மாதிரி காட்டுறாங்க. அதாவது அந்த வாசப்படி ஸ்டெப்ஸ் எல்லாம் இறங்கி ஓடி வெளியில் வர்ற மாதிரி காட்டுறாங்க. வெளியில் வந்து ஓடி வரும்போது பார்த்தா டக்குன்னு குறுக்க வந்து நம்ம மாசா வந்து நம்ம எழில் வந்துடுறாரு. எழில் வந்தவொடனே என்ன விஷயம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏய் இது உனக்கு தேவையில்லாத விஷயம், நீ நவரு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வேலு சொல்கிறாரு. எனக்கு தேவையில்லாத விஷயமா, என்னோடய ஹாஸ்பிட்டலில் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு எனக்கே தேவையில்லாத விஷயமா, என் ஹாஸ்பிட்டலில் பிரச்சனை பண்ணுறதுக்கு நீங்கள் யார் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் கேட்காரு. நம்ம சுடர் வந்து எழிலோட பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு சார் என்னை காப்பாற்றுங்க சார் காப்பாற்றுங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஏய் வா சுடர் நம்ம போவோம் அப்படிங்கிற மாதிரி வேலு வந்து கூப்பிட்றாரு. நம்ம சுடர் வந்து வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விறுவிறுன்னு நம்ம வேலு இருக்கார்ல, வேலு வந்து சுடரை இழுத்துட்டு போக போகிறாரு. போகும்போது பார்த்தா நம்ம மாசா வந்து நம்ம எழில் வந்து தடுத்து விட்டுறாரு. தடுத்த உடனே ஏய் நீ என்கிட்ட வழி விடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் நம்ம சுடர் வந்து வழி விட மாட்டேங்கிறாரு. உடனே ஓங்கி கன்னத்திலே ஒரு அறை அரைஞ்சிடுறாரு. அரைஞ்ச உடனே நம்ம எழிலுக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. பதிலுக்கு வந்து நம்ம வேலு அடி வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுறாரு. அடித்து கீழெல்லாம் தள்ளி விட்டுறாரு. தள்ளி விட்ட உடனேயும் என் வீட்டில் இருக்கிற வரைக்கும் தமிழை என்னையை தாண்டி யாருமே தொட முடியாது, அவளோட அனுமதி இல்லாமல் என் வீட்டில் இருந்து அவளை யாருமே வெளியிலேயே கூட்டு போக முடியாது அப்படிங்கிற மாதிரி மாச டைலாக்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.